முதலாவது கேள்வியாக ஒரு சகோதரி கொம்பனி தெருவிலிருந்து சகோதரி அமீனா அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். என்ன கேட்டிருக்கிறாங்கடா, குர்ஆன் வசனங்களை கலிகிராஃபியில் எழுதி வியாபாரம் செய்யலாமா என்று கேட்டிருக்கிறாங்க. அதாவது கலிகிராஃபி என்றா உங்களுக்கு தெரியும், அழகான எழுத்து கலை, அழகான எழுத்துக்களை கொண்ட ஒரு கலையாக கலிகிராஃபி இருக்கிறது. எல்லா மொழிகளிலும் இந்த கலிகிராஃபி இருக்கிறது. ஆங்கிலத்தையும் கலிகிராஃபி பண்ணலாம், சிங்களத்தையும் கலிகிராஃபி பண்ணலாம். அதே போன்று எந்த மொழியாக இருந்தாலும் அந்த மொழியில் உள்ள எழுத்துக்களை, வசனங்களை அழகான முறையிலே கையெழுத்து கலையாக அதை வெளிப்படுத்துவதுதான் கலிகிராஃபி என்பது. இந்த கலிகிராஃபி கலைக்குள் அல் குர்ஆன் வசனங்களை பயன்படுத்தி அழகான முறையில் அல் குர்ஆன் வசனங்களை எழுதி அதை விற்பனை செய்யலாமா, வியாபாரம் செய்யலாமா என்றுதான் கேட்கிறாங்க. அதாவது குர்ஆன்ல பொதுவாக ஒரு தடை இருக்கிறது. என்ன தடை என்று சொன்னா, அல் குர்ஆன் வசனங்களை விற்று பிழைப்பு நடத்தாதீர்கள் என்று ஒரு பொதுவான தடை இருக்கிறது. அந்த தடை எதை குறிக்கிறது என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக அந்த தடை சம்பந்தமாக வரக்கூடிய வசனங்களை பார்ப்போம். திருக்குர்ஆன்ல இரண்டாவது அத்தியாயத்துல நாற்பத்தோராவது வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான், வலா தஸ்தரு பி ஆயாத்தி சமனன் கலீலா, என்னுடைய வசனங்களை அற்ப விலைக்கு விற்று விடாதீர்கள். வ ஈயாய ஃபத்தகூனி, என்னையே அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் இந்த வசனத்துல என்ன சொல்கிறான்? அல்லாஹ்வோட வசனங்களை வித்துறாதீங்க, என்னையே அஞ்சுங்க. அப்ப அல்லாஹ்வோட வசனங்களை விற்பனை செய்வது தடை செய்யப்பட்டதாக மேலோட்டமாக பார்க்கும்போது இந்த வசனத்திலிருந்து ஒரு கருத்து கிடைக்கிறது. இதே கருத்து திருக்குர்ஆன்ல இரண்டாவது அத்தியாயத்துல நூத்தி எழுபத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸலல்லாஹ், அல்லாஹ் அருளியதை யாரு மறைக்கிறார்களோ, மினல் கிதாப், வேதத்திலே அல்லாஹ் அருளியதை யார் மறைக்கிறார்களோ, வயஸ்தரூன பிஹி சமனன் கலீலா, அதை சொற்பமான அற்பமான விலைக்கு யார் விற்கிறார்களோ, உலாயிக மா யஅகுலூன ஃபீ புத்தூனிஹிம் இல்லன்னார், அவர்கள் அவர்களுடைய வயிறுகளில் நெருப்பை தவிர வேறு எதையும் உண்ணவில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். வலா யுக்கல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா, கியாமத் நாளில் அல்லாஹ் அவர்களுடன் பேச மாட்டான். வலா யுஸக்கிஹிம், அல்லாஹ் அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். வலஹும் அஸாபுன் அலீம், அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே போன்று திருக்குர்ஆன்ல மூணாவது அத்தியாயத்துல நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வசனத்திலையும் அல்லாஹ் சொல்லும்போது, லா யஸ்தரூன பி ஆயாத்தில்லாஹி தமனன் கலீலா, எனது வசனங்களை விலைக்கு விற்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அல் நல்லடியார்களை பொறுத்தவரையில் அவர்கள் அல்லாஹ்வோட வசனங்களை அற்ப விலைக்கு விற்க மாட்டான் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது? அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அல்லாஹ்வோட வசனங்களை விற்று பிழைப்பு நடத்தாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தி முஸ்னத் அஹ்மதில் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அத அப்துர் ரஹ்மான் பின் ஷிபில் என்று சொல்லக்கூடிய நபி தோழர் அவர்கள் அறிவிக்கிறார்கள், சமயத்து ரசூல் அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து செவிமடுத்தேன். யகூலு, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இக்ராஉல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள், வலா தக்லு ஃபீஹி, அதிலே வரம்பு மீறாதீர்கள், வலா தஜ்ஃபு அன்ஹு, அதை அலட்சியம் செய்து விடாதீர்கள், வலா தஅகுலு பிஹி, அதன் மூலம் நீங்கள் உண்ணாதீர்கள், வலா தஸ்தக்ஸிரு பிஹி, அதன் மூலம் ஆதாயம் அடையாதீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தி வருது. அப்ப இந்த செய்தியை நபிமொழியை பார்க்கும் பொழுதும் கூட அல்லாட வசனங்களை விற்று பிழைப்பு நடத்தக்கூடாது, அல்லாட வசனங்களை வைத்து ஆதாயம் அடைய அடையக்கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதையும் பார்க்கிறோம். அப்ப கெலிகிராஃபியினூடாக அல்லாட வசனங்களை அழகிய எழுத்துக்கள்ல எழுதி அதை விற்பனை செய்து வியாபாரம் செய்வதை தடுப்பதை போன்று இந்த வசனங்களையும் ஹதீஸையும் மேலோட்டமாக பார்க்கும்போது விளங்குகிறது. ஆனால் இதுதான் அதனுடைய கருத்தா என்பதை நாங்கள் கொஞ்சம் ஆய்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் அல்லாட வசனங்களை விற்பனை செய்வது என்பது எந்த கருத்தில் அல்லாஹ் சொல்கிறான்? நேரடியாக அல்லாட வசனங்களை இந்த மாதிரி ஒரு புத்தக வடிவத்துல எழுதி அல்லது ஒரு கெலிகிராஃபி வடிவத்துல அல்லது ஒரு குர்ஆன் தர்ஜுமாவாக செய்து விற்பனை செய்வதை குறிக்கிறதா, அல்லது இதுல வேற ஏதாவது ஒரு செய்தியை அல்லாஹ் சொல்ல வருகிறானா? நேரடி சொல்ல பார்த்தா அல்லாட வசனங்களை எந்த வடிவத்திலையும் விற்பனை செய்யக்கூடாது என்ற மாதிரி சொல்லுது. ஆனா இதுக்கு அதுதான் அர்த்தமாக இருந்தா அப்ப தர்ஜுமாக்களை விற்பனை செய்ய முடியாத நிலை வந்துரும். அதே போன்று மக்தப் மதரசாக்கள்ல பாட நூல்கள்ல அல்லாட வசனங்கள் போடப்படும், அதையும் விற்பனை செய்ய முடியாத சூழ்நிலை உருவாகும். இன்னும் பல நடைமுறை சாத்தியமற்ற ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். இந்த கருத்தில் தான் அல்லாஹ் சொல்லியிருந்தான் என்றால் நடைமுறை சாத்தியமற்ற நிலையை பார்க்க வேண்டியதில்லை. ஆனா அல்லாஹ் இதை தான் சொல்கிறானா என்பதை நாங்கள் ஆய்வு செய்து பார்க்கின்ற நேரத்துல அல் குர்ஆன்ல மூணாவது அத்தியாயத்துல நூத்தி எண்பத்தி ஏழாவது வசனம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், அதிலே அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது, வைது அஹதல்லாஹு மீசாக்கல்லதீன ஊத்துல் கிதாப், அல்லாஹ் வேதக்காரர்களிடம் ஒரு உடன்படிக்கையை எடுத்தான். அந்த உடன்படிக்கை படிக்கையை எடுத்த போது அல்லாஹ் என்ன சொன்னான் என்றா, லத்து பையினன்னஹு லின்னாசி, மக்களுக்கு இந்த வேதத்தை விளங்கப்படுத்த வேண்டும் என்றும், வலா தக்துமூனஹு, அதை நீங்கள் மறைத்து விடாதீர்கள் என்றும் அல்லாஹ் ஒரு உடன்படிக்கையை எடுத்ததாக இந்த வசனத்துல சொல்றான். அதே போன்று ஃபனபதுஹு வரா லுஹூரிஹிம், அவர்கள் இதற்கு மாற்றமாக அவர்கள் என்ன செய்தார்கள், இந்த வேதத்தை தங்களுடைய முதுகுக்கு பின்னால் ஆக்கிவிட்டார்கள். வஸ்தரு பிஹி சமனன் கலீலா, அதை அற்பமான விலைக்கு விற்று விட்டார்கள். ஃபபிஸ யஸ்தரூன், அவர்கள் விற்பனை செய்தது மிகவும் கெட்டது என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்ற போது என்ன சொல்றான்டா, வேதத்தை மக்களுக்கு விளங்கப்படுத்தணும், அதை மறைக்க கூடாது என்றுதான் யூதர்களிடமும் கிறிஸ்தவர்களிடமும் வேதக்காரர்களிடம் அல்லாஹ் ஒப்பந்தம் செய்ததாக சொல்கிறான். ஆனா அவர்கள் என்ன செய்தார்களாம்? அதை முதுகுக்கு பின்னால் ஆக்கினாங்க, அலட்சியம் செஞ்சாங்க, அதை கண்டுகொள்ளாம என்ன செய்தார்கள்? இந்த வேதத்தை வச்சே பொழப்பு நடத்தினாங்க. இந்த வேதத்தில் உள்ள ஆன்மீகம் என்று ஒன்றை உருவாக்கி அதனூடாக இந்த வேத வசனங்களை கூலியாக்கி அதனூடாக சம்பாதித்து திரிந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வேதம் என்பது அல்லாஹ் மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்கு அருளப்பட்ட ஒன்று, அதில் எதையுமே மறைக்க கூடாது. மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக, மக்களுக்கு விளங்கப்படுத்துவதற்காக வேதத்தை கொடுப்பது என்பது தவறு கிடையாது. அதை விற்பனை செய்யும் வடிவத்திலும் கொடுக்கலாம், அதை இலவசமாகவும் கொடுக்கலாம். ஆனா எது கூடாது என்றா, அந்த வேதத்தை முதுகுக்கு பின்னால் ஆக்கி அதை மறைச்சி அந்த வேதத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீகத்தை விற்கிறீங்களே, அந்த வேதத்துல இதை செய்தால் இந்த மாதிரி நன்மை கிடைக்கும், இதை பண்ணினால் இப்படி கிடைக்கும் என்று பொய்யெல்லாம் சொல்லி அல்லாட வசனங்களை ஒரு விற்பனை பொருளாக ஆக்கி அந்த வேதத்தினூடாக நடத்துகின்ற பிழைப்பை தான் அல்லாஹ் தாலா தடுக்கிறான். இப்போ உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தா, வேதத்தை விற்பனை செய்வதை எப்படி புரிஞ்சு கொள்ளலாம் என்றா, ஒருவர் சூரா யாசீனை ஓதுறாரு. அவர் ஒரு ஐம்பது யாசின் சூறாக்களை ஓதி அவர் வச்சிருக்கிறாரு. எப்படி வச்சிருக்கிறார்? ஒரு நூல்ல முடிச்சு போட்டு வச்சிருக்கிறார். யாராவது ஒரு கத்த மூடு வந்தா, ஒரு ஜனாசா வீடு வந்தா, ஹத்தமுல் குர்ஆன் ஓதணும், யாசின் சூரா ஓதணும் என்று கேட்டால் இவர் என்ன செய்வாரா? அந்த ஒரு முடிச்சு அவிழ்த்து விடுவார். அப்படி அவிழ்த்து விட்ட உடனே அந்த ஜனாசாவுக்கு அந்த யாசின் போய் சேரும். இந்த வேதத்தினுடைய நன்மை இவர் ஓதினால் இவருக்கு நன்மை. ஆனா இவர் என்ன பண்றாரு? அந்த நன்மை இன்னொருவருக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் அதை டிரான்ஸ்பர் பண்றாரு, அதை அப்படியே கைமாத்துறாரு. இப்படி கைமாத்துறதுக்காக வேண்டி ஆதாயம் பெற்றுக்கொண்டால், லாபம் பெற்றுக்கொண்டால், கூலி பெற்றுக்கொண்டால் இவர் இப்ப என்ன செஞ்சிருக்கிறார்? அல்லாட வேத வசனங்களின் ஊடாக நன்மையை அடையக்கூடிய அந்த காரியத்தை இன்னொருவருக்கு செய்யக்கூடியதாக ஆக்கி அதிலிருந்து வருமானம் அடைகிறார் அடைகிறார் பாருங்கள். இதுதான் வேதத்தை விற்பனை செய்வது. அது அல்லாம அச்சு பிரதியாக ஒரு குர்ஆனை பிரிண்ட் பண்ணினா அதுல என்ன பிரச்சனை வரப்போகுது? அதுக்கென்று சொல்லி ஒரு மூலதனம் தேவை, அதற்காக வேண்டி அச்சகம் வைக்க வேண்டும், அல்லது பிரிண்டிங் மெஷினு யாரு வச்சிருக்கிறானோ அவனுக்கிட்ட போய் அதை வாடகைக்கு எடுத்து பிரிண்டிங் வேலை செய்யறதுக்காக வேண்டி கூலி கட்ட வேண்டும், அதுக்கென்று சொல்லி மெனக்கெட்டு நேரம் ஒதுக்கணும். இதுக்காக வேண்டி ஒருவர் ஒரு புத்தக வடிவத்தில் குர்ஆன் வசனங்களை கொடுப்பதற்கு தலைப்பு ரீதியாக கொடுப்பதற்கோ அல்லது தர்ஜுமாவாக கொடுப்பதற்கோ ஒரு வேலையை பார்த்தா இது வேத வசனங்களை வித்ததாக ஆகுமா? இந்த குர்ஆன் உள்ள வசனங்களை இன்னொருத்தருக்கு நன்மை பயன்படக்கூடிய விதத்தில் அவர் கைமாத்தினார் என்ற மாதிரி ஆகுமா? ஆகாது. இது எப்படி ஆகும் என்றால் அல்லாஹ்வோட வசனங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கான வேலை, அதுக்கென்று சொல்லி நேர காலம் ஒதுக்குறதுனால ஒருத்தர் என்ன செய்கிறார், அதற்கான கூலியை பெற்றுக் கொள்கிறார். இது நடக்குது. அப்ப ஆன்மீக ரீதியாக ஒருவருக்கு வேதத்தை சொல்வதனூடாக பெறக்கூடிய நன்மை என்பது வேறு, வேதத்துல உள்ள விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு புத்தக வடிவத்திலோ அல்லது கெலிகிராபி வடிவத்துல ஒரு வசனத்தை அழகான முறையில எழுதி அதை விற்பனை செய்கிறார். அதை வந்து வீட்டுல என்ன செய்வாங்க, ஒரு அலங்கார பொருளா வச்சுக் கொள்வாங்க. அதை பார்க்கிறவங்க அதுல உள்ள வசனங்களை அதை ஓதுறதுக்கு முயற்சி செய்வாங்க. இந்த மாதிரி நோக்கங்களுக்காக வேண்டி இதை செய்தால் இதுல என்ன தவறு இருக்குது? இது வேதத்தை வித்து பிழைப்பு நடத்தியதாக ஆகுமா என்று கேட்டால் பிழைப்பு நடத்தியதாக ஆகாது. ஆன்மீகத்தை விற்பது என்பது நன்மை அடையக்கூடிய ரீதியாக ஒருவருடைய குர்ஆனை இன்னொருவருக்கு விற்பனை செய்வது என்பது வேறு. ஒருவர் தன்னிடம் இருக்கக்கூடிய செய்தியை அதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி அதை அதற்காக வேண்டி ஒரு கூலியை பெற்றுக்கொண்டால் அதிலே அந்த கூலியை பெற்றுக்கொள்வது தடை செய்யப்பட்டதாக ஆகாது என்பதை இன்னும் பல சான்றுகளூடாக நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். உதாரணமாக சொல்வதாக இருந்தால், ஒரு முறை நபித்தோழர்கள் ஒரு பயணத்தில் இருக்கிறாங்க. அப்படி பயணத்தில் இருக்கிற நேரத்துல நீர்நிலைகளை கடந்து செல்லக்கூடிய ஒரு நிலை வருது. அப்ப அங்க சில பேர் தங்கி இருந்தாங்க. தங்கி இருந்த மக்கள்ல தலைவர் ஒருவருக்கு தேள் ஒன்று கொட்டி விட்டது. அப்படி தேள் கொட்டின உடனே அது மருத்துவத்துக்காக வேண்டி அவங்க நிறைய பாடுபடுறாங்க, கஷ்டப்படுறாங்க. ஆனா அவங்களுக்கு என்ன செய்ய முடியவில்லை, தேள் கடித்ததற்கான நிவாரணத்திற்கான எந்த ஒரு வழியும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இந்த நபி தோழர்களிடம் வந்து விசாரிக்கிறாங்க, உங்களை யாருக்காவது ஓதி பார்க்க தெரியுமா, இந்த தேள் கொட்டினத்துக்கு மருந்து செய்ய தெரியுமா என்று கேட்கிறாங்க. அப்போ ஒரு நபி தோழர் என்ன சொல்கிறார், எனக்கு தெரியும், நான் அவருக்காக வேண்டி ஓதி பார்க்கலாம் என்று சொல்லி சூரத்துல் ஃபாத்தியாவை ஓதி அவருக்கு வந்து அந்த நிவாரணத்துக்காக அதை பயன்படுத்துகிறார். அப்போது அந்த நபித்தோழர் எந்த நிபந்தனையை வைக்கிறார் என்றா, நான் ஓதி பார்த்து உங்களுக்கு இந்த நிவாரணத்துக்கான ஏற்பாடை செய்வேன், ஆனா இதற்கு பதிலாக சில ஆடுகளை நீங்கள் தர வேண்டும். அப்ப இங்க குர்ஆன் வசனத்தை ஓதி பார்க்கிறார். அதனூடாக அந்த அந்த கூட்டத்தின் தலைவருக்கு தேள் கொட்டினத்துக்கு மருந்து செய்வதற்கு தயார் என்றாங்க. அதே நேரத்துல அதற்கு பதிலாக சில ஆடுகள் வேண்டும், உணவுக்கான தேவை இருக்கிறது, அதனால ஆடுகள் வேண்டும் என்று கேட்கிறாங்க. அதற்கு அந்த சாரார் ஒத்துக்கொள்கிறார்கள். நபித்தோழர் ஓதி பார்க்கிறார், அவங்க ஆடுகளை கைமாத்துறாங்க. பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இது எத்தி வைக்கப்பட்ட நேரத்துல சூரத்துல் ஃபாத்தியா நோய் நிவாரணி என்று உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்ட செய்தியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க அறிவிக்கிறார்கள். இது புகாரியில ஐயாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழாவது செய்தியா வருது. அப்ப இங்க நேரடியா குர்ஆன் வசனத்தை ஓதி பார்த்து அதுக்கு கூலியாக ஆடுகளை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. இது குர்ஆன் வசனங்களை விற்பனை செய்வது கூடாது என்பதற்கு எதிரான செய்தியா என்று பார்த்தால் எதிரான செய்தி அல்ல. ஏன் தெரியுமா? இங்கே நபி தோழர் நன்மையை சேர்க்கிற அந்த காரியத்தை செய்யல. குர்ஆன் ஆன்மீகத்தை அவர் விற்பனை செய்யவில்லை. அவர் எதை விற்பனை செய்கிறார் என்றா அதுல இருக்கக்கூடிய மருத்துவம், குர்ஆன்ல இருக்கக்கூடிய அந்த நோய் நிவாரணம் என்ற தன்மை இருக்கிறதே, அதை கொடுத்து பசிக்காக உணவுக்காக வேண்டிய ஆடுகளை பெற்றுக் கொள்கிறார்கள். பிறருக்கு பயனளிக்கக்கூடிய விதத்தில் ஒரு காரியத்தை செய்து இந்த குர்ஆனின் ஊடாக அதன் மூலம் கூலியை எதிர்பார்க்கலாம், கூலியை பெற்றுக்கொள்ளலாம் என்பது இந்த ஹதீஸும் உறுதிப்படுத்துதா இல்லையா? அப்ப இந்த குர்ஆன் வசனங்களை நாங்கள் இந்த அடிப்படையில தான் விளங்கணும் என்பதற்கு இந்த ஹதீஸும் ஆதாரமாக இருப்பதை பார்க்கிறோம். அதே போன்று இன்னொரு சம்பவத்துல ஒரு நபி தோழர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபையில் இருக்கிறாங்க. ஒரு பெண்மணி வர்றாங்க, அல்லாஹ்வின் தூதருக்கு தன்னை அன்பளிப்பு செய்ததாக சொல்றாங்க. அப்ப ரசூல் அவங்கள பார்த்து விட்டு முகத்தை கீழே போடுறாங்க. பக்கத்துல இருந்த நபி தோழர் என்ன சொல்கிறார்? அல்லாஹ்வின் தூதரை நான் அவர்களை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொன்ன நேரத்துல உங்களுக்கு அவங்களை திருமணம் செய்யறதுக்கு என்ன இருக்குது, மஹரா கொடுக்கறதுக்கு என்ன இருக்குதுன்னு கேட்ட நேரத்துல அவர்கிட்ட எதுவுமே இல்லை, வேட்டி தான் இருக்குது, வேட்டியை கொடுக்க வேண்டி கேட்பாரு. ரசூலா சொல்லுவாங்க, வேட்டியை கொடுத்தா உனக்கு எது இருக்குது, உனக்கும் புரோசனம் இல்லாம அவங்களுக்கும் புரோசனம் இல்லாம போயிரும், அதனால வேட்டியை கொடுக்காத ஏதாவது பொருள் இருக்குதான்னு வீட்டுல தேடி பார்த்து வாங்க என்று சொன்னோடனே அவர் வீட்டுல போய் தேடி பார்த்து வருகிறார், எதுவுமே இல்லை. அப்ப ரசூலா என்ன கேட்கிறாங்க, ஒரு இரும்புல மோதிரமாவது இல்லையான்னு கேட்கிறாங்க. அவர் இல்லை என்கிறார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு குர்ஆன்ல அத்தியாயங்கள் ஏதாவது தெரியுமா என்று கேட்ட நேரத்துல இன்னென்ன அத்தியாயங்கள் எனக்கு தெரியும் என்று சொல்லும் போது அந்த அத்தியாயங்களை நீங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அதை மகராக்கி நான் உங்களுக்கு இவர்களை திருமணம் முடித்து தருகிறேன் என்று அந்த பெண்மணியை குறித்த நபி தோழருக்கு திருமணம் முடித்து வைத்ததாக சஹீஹுல் புகாரிலே ஐயாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஓராவது செய்தியாக அறிவிக்கப்படுகிறது. சஹல் பின் சாது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். சஹல் பின் சாது ரலியல்லாஹு அன்ஹு தான் அந்த நபி தோழர். அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது? மஹராக பணம் கொடுக்கணும். ஆனா மஹராக பணம் கொடுப்பதற்கு பதிலாக அல் குர்ஆன் வசனங்கள் கைமாற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு அதை அந்த பெண் அங்கீகரிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையிட்டு இதை செய்து கொடுத்ததனால். அப்ப அல் குர்ஆன் வசனம் இங்கே விற்பனை செய்யப்பட்டதா? எந்த அடிப்படையில் விற்பனை செய்யப்படுகிறது? அல் குர்ஆன் வசனத்தை கற்றுக் கொடுக்கிற அடிப்படையில். கற்றுக் கொடுத்தல் என்பது இன்னொருவருக்கு நன்மை பயன் நன்மை பயக்கக்கூடிய நன்மை அளிக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. அப்ப பிறருக்கு உலக ரீதியாக நன்மை அடையக்கூடிய விதத்தில் அல் குர்ஆன் வசனங்களின் ஊடாக ஆதாயம் அடையலாமா என்று கேட்டா அப்படி ஆதாயம் அடையலாம். அது அல்லாம ஆன்மீக ரீதியாக நன்மையை மாத்திர நன்மையை டிரான்ஸ்பர் பண்ற விதத்துல குர்ஆன் மூலம் நன்மை அடையலாமா என்று கேட்டா அந்த நன்மையை அடைய முடியாது. அந்த நன்மையை அடைவதற்காக குர்ஆனை நாங்கள் வித்தோம் என்றால் அதுதான் அந்த குர்ஆன் வசனங்களை விற்று பிழைப்பு நடத்துவது நெருப்பை சாப்பிடுவதை விட கேவலமான ஒரு செயல், படு பயங்கரமான செயல் என்று அல்லாஹ் கண்டித்திருக்கிறான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். எனவே அன்பிற்குரியவர்களே, அல் குர்ஆன் வசனங்களை தர்ஜுமாக்களாக, புத்தகங்களாக, கெலிகிராஃபியாக எந்த ஒரு வடிவத்திலையும் இன்னொருவருக்கு நன்மை அளிக்கக்கூடிய விதத்தில், உலக ரீதியான நன்மை அளிக்கக்கூடிய விதத்தில் விற்பனை செய்வதற்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் ஆன்மீக ரீதியாக குர்ஆனை வித்து பிழைப்பு நடத்துவதாக இருந்தால், இந்த குர்ஆன் வசனங்கள், இந்த குர்ஆன் பத்து குர்ஆன் ஓதி வச்சிருக்கிறேன், அதை இன்னொருத்தருக்கு நான் தருவதற்கு தயாரா இருக்கிறேன், எனக்கு இத்தனாயிரம் ரூபாய் காசு வேணும் என்று கேட்டாலோ, அல்லது கத்தம் வீடுகளுக்கு சென்று குர்ஆனை தமாம் பண்ண வேண்டி இருக்குது, அந்த தமாமுல் குர்ஆன் அந்த நன்மையை மரணித்தவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற காரியத்தை நான் செய்வேன், அதற்காக வேண்டி எனக்கு சாப்பாடு வேணும், எனக்கு பலகாரம் வேணும், எனக்கு ஸ்வீட்டு வேணும் என்று எதிர்பார்த்து செய்தால் அதுதான் குர்ஆன் வசனங்களை விற்பனை செய்வதாக ஆகுகிறது. அது கடுமையாக கண்டிக்கப்படுகிறது. அத்தகையவர்கள் நெருப்பை சாப்பிடுகிறார்கள் என்றும் அதை செய்யக்கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் தடுத்ததாகவும் நாங்கள் புரிந்து கொண்டால்தான் இந்த குர்ஆன் வசனங்களையும் ஹதீசுகளையும் ஒன்றோடு ஒன்று இணைத்து புரியக்கூடிய விதத்தில் அமையும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். எனவே கலிகிராஃபியின் ஊடாக கூட அல் குர்ஆன் வசனங்களை அலங்காரம் செய்து அதை ஒரு விற்பனை பொருளாக வியாபாரம் செய்வதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை என்பது இதனூடாக நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்கிறோம்.